ஹாய் மக்களே, வணக்கம். நான் தாங்க உங்கள் அகிலா பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் Gujarath யாத்திரையை பற்றி பார்க்கலாம் வாங்க. மொத்தம் நவ துவாரகா இருக்குங்க. அதில் ஏழு துவாரகா பார்க்க போகிறோம். என்னென்னா முக்தி துவாரகா, மூல துவாரகா, சுதாமா துவாரகா, கோமதி துவாரகா, ருக்மணி துவாரகா, பேட் துவாரகா, டாக்கூர் துவாரகா. இந்த ஏழு துவாரகா, ரெண்டு ஜோதிர்லிங்கம், கடல் வழிவிடு சிவன் கோயில், ரெண்டு சக்தி பீடம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோங்க இந்த Gujarath யாத்திரையில. முதல் நாள் சென்னையிலிருந்து அகமதாபாத் நோக்கி பயணம் பண்றோம் நவஜீவன் எக்ஸ்பிரஸ் மூலியமா. ரெண்டாவது நாள் மாலை ஆறு மணிக்கு அகமதாபாத் சென்றடைவோம். மூன்றாம் நாள் காலை சர்தார் பட்டேல் சிலை பார்த்துவிட்டு அங்கிருந்து நர்மதா நதி ஸ்நானம் செய்து குபேரன் மந்திர் சென்று தங்குகிறோம். நான்காம் நாள் Pav Nagar கடல் வழிவிடு சிவன் கோவில், பஞ்ச பாண்டவர்களால் வழிபட்ட சிவன் கோவிலை தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து முதலை அம்மன், பங்கேஸ்வர், ஜலந்தர் பீச் பார்த்துவிட்டு சோம்நாத் சென்று தங்குகிறோம். ஐந்தாம் நாள் Somnath Jothirlingam, பாலக் தீர், கிருஷ்ணன் அடிம்படிப்பட்டு இறந்த இடம், போர்பந்தர் காந்தி இல்லம், குசேலர் இல்லம், மூல துவாரகா, துவாரகா பார்த்துவிட்டு இரவு தங்குகிறோம். ஆறாம் நாள் Nageswar Jothirlingam, கோபி தலாப், பேட் துவாரகா, கோல்டன் துவாரகா, ஹனுமன் மந்திர், டாக்கூர் துவாரகா சென்று தங்குகிறோம். ஏழாம் நாள் சித்தி விநாயக் மந்திர், வைஷ்ணவ் தேவி, திருப்பதி பாலாஜி மந்திர், திருமூர்த்தி மந்திர், அடல் கி வாவ், சபர்மதி ஆசிரமம் இவை அனைத்தையும் பார்த்துவிட்டு அகமதாபாத்தில் தங்குகிறோம். எட்டாம் நாள் அகமதாபாத்தில் பர்ச்சேஸ் செய்துவிட்டு இரவு சென்னை செல்ல ரயில்வே ஜங்ஷன் செல்கிறோம். ஒன்பதாம் நாள் முழுவதும் ரயில் பயணம். பத்தாம் நாள் காலை ஐந்து மணிக்கு சென்னை வந்தடைகிறோம். இந்த யாத்திரை பற்றி மேலும் விவரம் அறிய என்னுடைய நம்பருக்கு கால் செய்யவும். Nine seven nine one seven six three one four three. நான்கு பேருக்கு ஒரு அறை வீதம் தங்குமிடம் மற்றும் ஏசி பஸ், இரண்டு ஸ்லீப்பர் ட்ரெயின் டிக்கெட்டுகள் சேர்த்து ஒரு நபருக்கு பதிமூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே.